வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்ற தீமை இல்லாத சொல். குறள் விளக்கம். வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்களுக்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். திமுக கூட்டணியை ஆதரித்து பிரச்சாரம். கமல்ஹாசனின் சுற்றுப்பயண விவரம் தயாராகிறது. பாஜக ஓபிஎஸ் தரப்பு இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை. பாராளுமன்ற தேர்தல் தேமுதிக கூட்டணி நிலைப்பாட்டில் மாற்றம். அதிமுக கூட்டணியில் இதுவரை தொகுதி பங்கீடு ஏற்படாதது ஏன்? இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். திமுக கூட்டணியை ஆதரித்து பிரச்சாரம் தயாராகிறது. கமல்ஹாசனின் சுற்றுப்பயண விவரம். நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெற்று நிச்சயம் ஒரு பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக கூட்டணியில் தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒரு இடம் கூட ஒதுக்கப்படவில்லை. மேல்சபை எம்பி பதவி மட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்டுள்ள கமல்ஹாசன் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். நாட்டின் நலன் கருதி கை குலுக்க வேண்டிய இடத்தில் கை குலுக்கி இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வருகிற பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் திமுக கூட்டணி போட்டியிடும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் கமல்ஹாசன் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இதையடுத்து அவரது சுற்றுப்பயண திட்டம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பேச உள்ளார். இந்த பிரச்சாரத்தின் போது மத்திய ஆளும் பாரதிய ஜனதா அரசை கண்டித்தும் அதிமுகவை கண்டித்தும் பல்வேறு விஷயங்களை கமல்ஹாசன் எடுத்து வைத்து ஆதரவு திரட்ட இருப்பதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் திமுக கூட்டணியில் போட்டியிடுவதற்கு இடம் கிடைக்காத நிலையிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் சுறுசுறுப்பாக தேர்தல் பிரச்சார வேலைகளை தொடங்குவதற்கு திட்டமிட்டு ஆயத்தமாகி வருகிறார்கள். இது தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கூறும்போது, பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் தலைவர் கமல்ஹாசன் பிரச்சாரம் நிச்சயம் பேசும் பொருளாக இருக்கும் என்றும் திமுக கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றிக்கு அவரது பிரச்சாரம் வலு சேர்க்கும் என்றும் தெரிவித்தனர். பாஜக ஓபிஎஸ் தரப்பு இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை. பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக பாஜக நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினரிடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய அமைச்சர்கள் L Murugan, Kishan Reddy, V K Singh பங்கேற்றனர். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜே சி டி பிரபாகர் ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: முதற்கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தொடரும். பாஜக பொறுப்பாளர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை தெளிவாக கேட்டுள்ளனர். தொகுதிகள் குறித்து மற்ற கூட்டணி கட்சிகளுடன் கலந்து பேசி தெரிவிப்பதாக கூறியுள்ளனர். மற்ற கட்சிகளுடன் கேட்டு அனைவரும் ஏற்கும் வகையில் முடிவு எடுக்கப்படும். டிடிவி தினகரன் தனியாக அரசியல் கட்சியை நடத்துகிறார். அவரையும் அழைத்து பேச இருக்கிறார்கள் என்று கூறினார். பாராளுமன்ற தேர்தல் தேமுதிக கூட்டணி நிலைப்பாட்டில் மாற்றம். பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையை தேமுதிக நிறுத்திக் கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுகவுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு தேமுதிகவுக்கு அழைப்பு இல்லை. இந்நிலையில் அதிமுகவை தவிர்த்து தற்போது பாஜகவுடன் பேச்சுவார்த்தையை தேமுதிக மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. பாஜகவுடன் இன்று அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தையை தேமுதிக தொடங்கியுள்ளது. சாலி கிராமத்தில் உள்ள இல்லத்தில் பிரேமலதாவை பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் இன்று சந்திக்கின்றனர். தேமுதிகவுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் உறுதியாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கூட்டணியில் இதுவரை தொகுதி பங்கீடு ஏற்படாதது ஏன்? தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிவடைந்து இருக்கும் நிலையில் அதிமுக கூட்டணி இன்னும் முழுமையடையாமல் இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் பாமக, தேமுதிக, புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கட்சிகளில் பாமகவை தவிர மற்ற கட்சிகள் அதிமுக அணியில் இடம்பெறுவது உறுதியாகி இருக்கிறது. தேமுதிகவுடன் இரண்டு கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற நிலையில் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை தள்ளி போய் இருக்கிறது. அதே நேரத்தில் பாமகவுடன் அதிமுக இன்னும் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தொடங்காமலேயே உள்ளது. இதற்கு என்ன காரணம் என்பது பற்றி விசாரித்ததில் பாமக, தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகளுமே அதிமுகவுக்கு நிபந்தனைகளை விதித்திருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு துணை முதலமைச்சர் பதவியை தர வேண்டும் என்று அதிமுகவிடம் கடுமையான நிபந்தனையை விதித்திருக்கிறது. இதனை சற்றும் எதிர்பாராத அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிர்ந்து போய் உள்ளார். தமிழகத்தில் எப்போதுமே திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சியில் இருந்து வந்துள்ள போதிலும் கூட்டணி கட்சிகளை எதிர்க்கட்சி வரிசையில் அமர வைத்து அழகு பார்த்து வந்துள்ளன. இது போன்ற சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சியில் பங்கு பெறும் முறையில் துணை முதலமைச்சர் பதவியை கேட்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றே அதிமுகவினர் கருதுகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் ஆட்சியில் பங்கு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நிபந்தனையை தவிர்த்துவிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தலாம் என்று பாமகவிடம் அதிமுக சார்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் பாமகவோ அதற்கு உடனடியாக பதிலளிக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனாலேயே பாமகவுடன் எந்தவித பேச்சுவார்த்தையையும் நடத்தாமல் அதிமுக அமைதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அதிமுகவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ஒரு மேல்சபை எம்பி பதவியை கண்டிப்பாக தர வேண்டும் என்று தேமுதிக நிர்வாகிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஏழு தொகுதிகள் வரை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் அவற்றையெல்லாம் பேசி தீர்த்து அதிமுக கூட்டணியை இறுதி செய்வதில் அந்த கட்சியின் தலைவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் கூறும்போது, அதிமுக கூட்டணி விரைவில் முழுமை பெறும் என்றும் அதன் பின்னர் கூட்டாக சேர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவோம் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சமத்துவ மக்கள் கட்சி எங்கெல்லாம் போட்டி, நாளை அறிவிப்பு. பாராளுமன்ற தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமார் மாநில மாவட்ட நிர்வாகிகளுடன் நாளை ஆலோசனை நடத்துகிறார். நெல்லை, விருதுநகர் தொகுதிகளில் போட்டியிட சமத்துவ மக்கள் கட்சி விரும்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேர்தலில் சரத்குமார் போட்டியிடுகிறாரா என்பது குறித்தும் நாளை நடைபெறும் கூட்டத்திற்கு பின் தெரியவரும். சமத்துவ மக்கள் கட்சி எத்தனை இடங்களில் போட்டி, எங்கெல்லாம் போட்டி என்பதை சரத்குமார் நாளை அறிவிக்க உள்ளார். நெல்லை அருகே போலீசாரால் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கைதி உயிரிழப்பு. நெல்லை அருகே போலீசாரால் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கைதி பேச்சுத்துறை சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். கடந்த ஏழாம் தேதி நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே மதுபோதையில் கட்டுமான தொழிலாளி கருப்பசாமியை அரிவாளால் வெட்டி கொன்ற தென் திருப்புவனத்தைச் சேர்ந்த ரவுடி பேச்சுத்துறை என்பவரை காவல்துறையினர் துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடித்தனர். இதையடுத்து அவர் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் பேச்சுத்துறை இன்று காலை சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். முன்னதாக கடந்த ஏழாம் தேதி விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி, திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி வெங்கடேஷ் உள்ளிட்ட தொழிலாளர்கள் வீரவநல்லூர் அருகே வெள்ளாங்குழி சுடலை கோவில் அருகே சாலை பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
அப்போது அங்கு வந்த தென் திருப்புவனத்தைச் சேர்ந்த ரவுடிகள் பேச்சுத்துறை, சந்துரு ஆகியோர் கருப்பசாமி, வெங்கடேஷ் ஆகியோரை அரிவாளால் வெட்டியதாக தெரிகிறது. அதில் பலத்த காயமடைந்த கருப்பசாமி உயிரிழந்தார். பின்னர் அந்த ரவுடிகள் அப்பகுதியில் வந்த காரை வழிமறித்து அரிவாளால் கண்ணாடிகளை சேதப்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து அப்பகுதியில் வந்த பேருந்தையும் வழிமறித்து ரகளை செய்ததுடன் கண்ணாடிகளையும் உடைத்துள்ளனர். ரவுடிகளின் இந்த அட்டகாசம் குறித்து கேள்விப்பட்டதும் வீரவநல்லூர் போலீசார் அங்கு வந்தனர். போலீசாரை பார்த்ததும் ரவுடிகள் தப்பி ஓடினர். அவர்களை விரட்டிச் சென்ற போது வீரவநல்லூர் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீஸ்காரர் செந்தில்குமார் என்பவரை ரவுடிகள் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோடியதாக தெரிகிறது. பின்னர் அந்த ரவுடிகள் அங்குள்ள தோட்டத்தில் புகுந்ததாகவும் அப்போது ரவுடிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் அப்போது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி பேச்சுத்துறையை பிடித்ததாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதில் சந்துரு தப்பியோடிவிட்டார். இதனிடையே ரவுடிகள் அரிவாளால் வெட்டியதில் காயமடைந்த போலீஸ்காரர் செந்தில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் நேரில் சென்று நலம் விசாரித்தார். காவல்துறையினர் காலில் சுட்டுப்பிடிக்கப்பட்ட நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கைதி பேச்சுத்துறை இன்று அதிகாலை உயிரிழந்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.